அரைகுறையான ஆசீர்வாதங்களை சுதந்தரித்து சப்பையான வாழ்க்கை வாழுவதற்காக நீங்கள் என்னோடு இணைந்து கொள்ளவில்லை. அருமையானவர்களே, ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களை நீங்கள் சுதந்தரிக்க வேண்டும். ஜாதிகளுக்கு கடன் கொடுக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து செய்யாத அற்புதங்களையும் செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட மேலான நோக்கத்திற்காகவே நம்ம இரண்டு பேரையும் தேவன் இணைத்திருக்கிறார். தேவன் நமக்கு கிருபையாக தந்த அவருடைய ஞானத்தின் ஆழங்கள் 1000. இந்த 1000 செய்திகளுக்காக நான் ஆண்டவரை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஸ்தோத்தரிக்கிறேன். இன்னைக்கு 10வது செய்தி பரிசுத்த ஆவியானவரின் ஆழங்கள். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் ஒருவரையும் ஒரு ஷாலோ லைஃபுக்கு அழைக்கல, அல்லது மேலோட்டமான ஆசீர்வாதங்களை நீங்கள் அனுபவித்து விட்டு இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்லும்படியாக தேவன் உங்களை அழைக்கவில்லை. அதுதான் இன்னைக்கு நம்ம தியானிக்க போறோம். சரிங்களா? ஆழமான வெளிப்பாடுகள், தெய்வத்துவத்தின் மகத்துவங்கள், இறை ரகசியங்கள், கிரகிக்க முடியாத பயங்கர அற்புதங்களை செய்யும் வாழ்விற்கு தேவன் உங்களை அழைக்கிறார். மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை நான் சொல்றேங்க. அங்கிள், ஒருவரை கூட சாதாரண வாழ்க்கைக்கு அழைக்கவில்லையா? அழைக்கவே இல்லை மகளே. நீ ஒரு பெண்ணாக இருக்கிறாய். கேத்தரின் குல்மன் செய்ததை விட ரெட்டிப்பான அற்புதங்களை செய்யும்படியாக தேவன் உன்னை எந்த செய்திகளை கேட்கக்கூடிய வாய்ப்பையும் வாஞ்சையும் தந்திருக்கிறார். கேத்தரின் குல்மன், கூகுளில் தேடுங்க, எத்தனை டெட் பாடியை எழுப்புறாங்கன்னு பாருங்க. எத்தனை லட்சம் அற்புதங்களை தேவன் அந்த மகள் மூலமாக செய்தார் என்று நீங்க பாருங்க அருமையானவர்களே. அதற்காக தான் தேவன் நம்மை ஒன்றாக இணைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. What a loving daddy. கிரகிக்க முடியாத பெரிய அற்புதங்கள், கிரகிக்க முடியாத பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்கள், கிரகிக்க முடியாத ஞானம், இவைகளை சுதந்தரித்து தேவனை மகிமைப்படுத்தும்படியாக அருமையானவர்களே. ஹல்லேலூயா. ஓ பாருங்கள், நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 9 மற்றும் 10வது வசனங்கள். 1 Corinthians chapter 2 verses 9 and 10. எழுதி இருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். அருமையானவர்களே, அந்த ஆழத்தை பற்றி தான் பேசுகிறோம். இந்த 1000 செய்திகளுக்கு தலைப்பு என்னது? அவருடைய ஞானத்தின் ஆழங்கள், depth of his wisdom. அதில் என்ன சொல்றார் பாருங்க, எழுதி இருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண்ணு காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லைப்பா.
காட்ஸ் எக்ஸ்ட்ரீம் என்று சொல்லி நான் ஒரு 10 பாயிண்ட் எழுதிட்டு இருக்கேங்க. ஆச்சரியமாக இருக்குதுங்க. எந்த ஒரு நபரையும் எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளியாகிய ஆவியானவர் உன்னோடு பேசுகிறார். அறகுறையா சப்பையான ஆசீர்வாதத்தோடு நீ வாழ்ந்து விட்டு இந்த உலகத்தை விட்டு போகலாம் என்று நினைக்கிறாய். இல்லை மகளே, ரொம்ப சிம்பிளுங்க. அவருடைய வழிகள் மெதுவானவைகள், அவருடைய சுமை லகுவானது, மெதுவானது, லகுவானது. ஆமென், ஹல்லேலூயா. Oh what a loving daddy. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். பாருங்க, இந்த ஆவியானவர் தான் சகல சத்தியத்துக்குள்ளேயும் நடத்துகிறவர். ஏனென்றால் ஆவியானவர் தான் பெஸ்ட் டீச்சருங்க. தானியேலுக்கு விசேஷித்த ஆவியானவர், யோசேப்புக்கு விசேஷித்த ஆவியானவர். பழைய ஏற்பாட்டில் அருமையானவர்களே, தேவன் தம்முடைய எல்லா ஜனங்கள் மீதும் ஆவியானவரை அனுப்பவில்லை. மாத்திரமல்ல, ஒருவருக்கும் நிரந்தரமாக அனுப்பலை. சிம்சோன் பலமாய் வந்து இறங்கினார் இருக்கும், அப்புறம் அவர் எடுத்துக்கொள்ளப்படுகிறார். Thank God we all are under New Testament, under New Covenant. நாம் என்றைக்கு மறுபடி பிறந்தோமோ அன்றைக்கே தேவனுடைய ஆவியானவர் நம்மேல் இறங்கி இருக்கிறார். அவர் நம்மை விட்டு எடுபட்டு போக போகிறதே இல்லைங்க. நிரந்தரமாகவே நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய ஆவியானவருக்காக தேவனுக்கு நன்றி சொல்லுவோங்க. ஆமாம், அந்த ஆவியை நீங்கள் அளவாக அதிகமாக என்ஜாய் பண்ண தினந்தோறும் அந்நிய பாஷையில் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுங்க அருமையானவர்களே. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் ஆவியானவரே எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகிறவராக நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். ஆமென். Thank you. பாருங்க, பழைய ஏற்பாட்டில் ஆவியானவர் எப்படி வேலை செய்தார் என்று ஒரு எக்ஸாம்பிள் பார்க்க போகிறோம். சரிங்களா? யோசேப்பு ராஜா கண்டுபிடிச்சிட்டான். என்ன கண்டுபிடிச்சான்னு வாசிக்கட்டுமா? அல்லது ஆதியாகமம் 41வது அதிகாரம் 38 மற்றும் 40வது வசனங்களை வாசிக்கிறேன். அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேறு ஒருவன் உண்டோ? அவன் கண்ட சொப்பனத்தை விளக்குகிறான். ஆவியானவர் சொல்றாரு. இதை பார்வோன் ராஜா அந்நிய தேசத்தான் கண்டுபிடிக்காங்க. என்ன சொல்லுகிறான் பாருங்க. அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேறொருவன் உண்டோ? 40வது வசனம். நீ ப்ரொமோஷன் வருது பாருங்க. நீ என் அரமனைக்கு அதிகாரியாயிருப்பாய், உன் வாக்கின்படியே என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்க கடவர்கள், சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவனாய் இருப்பேன். எல்லாத்தையும் அந்த தேசத்தினுடைய சாவியையே யோசேப்பிட்ட கொடுத்துட்டான். ஏனென்றால் ஆவியானவர் ரகசியங்களை வெளிப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமாம் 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 அருமையானவர்களே, Thank you Lord for your goodness. எனக்கு இதை விட இன்னொன்று ரசிக்கிறேன் யோசேப்பை குறித்து. ஆவியானவர் இன்னொரு வெளிப்பாடு கொடுக்கறாரு பாருங்க. அந்த ராஜா கேட்குறான், என்ன கேட்குறான்னா, எப்பா நான் இப்படி ஒரு சொப்பனம் கண்டேன், நீ வந்து இதுக்கு சொப்பனத்துக்கு விளக்கம் சொல்லுவாயாக அப்படின்னு அவன் சொன்ன பொழுது ராஜாவுக்கு என்ன பதில் சொல்கிறான் தெரியுமா? ராஜா, நீர் யூதர் அல்லாத ராஜா தான், ஆனால் எங்கள் தேவன் உங்களுக்கு நல்ல சுவிசேஷத்தை தான் சொல்லுவார், மங்களகரமான செய்தியை தான் சொல்லுவாருங்கிறார். வாசிக்கட்டுமா அதை? அங்கே அதே அதிகாரம் ஆதியாகமம் 41:16 பாருங்களேன். அப்பொழுது யோசேப்பு பார்வோனுக்கு பிரதியுத்தரமாக, நான் அல்ல, தேவனே பார்வோனுக்கு மங்களமான உத்தரவு அருளி செய்வான் என்றான். மங்களமானதுன்னா என்ன? சந்தோஷமான செய்தியை தான் எங்கள் தேவன் சொல்லுவாருங்க, ஆசீர்வாதமான செய்தியை தான் எங்கள் தேவன் சொல்லுவாருங்க, செழிப்பான செய்தியை தான் எங்கள் தேவன் சொல்லுவாருங்க. ஏங்க, தேவன் அற்றவர்களுக்கே அவர் மங்களகரமான செய்தி தான் சொல்லுவாருன்னா, நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தை அறிந்ததுனால அவருடைய குடும்பத்தில் பிள்ளைகளாக இணைக்கப்பட்டு இருக்கிறீர்களே, உங்களுக்கு துக்ககரமான செய்தியை சொல்லுவாரா, துர்ச்செய்தியை சொல்லுவாரா, அல்லது மங்களகரமான செய்தியை சொல்லுவாரா? It's very serious question dearly beloved. அவர் வியாதியை தந்து ஒருவரையும் திருத்துகிற தேவன் அல்ல, ஆக்சிடென்ட்டை தந்து ஒருவரையும் திருத்துகிற தேவன் அல்ல. எப்படி வாழ வேண்டிய நீங்கள் இப்படி பரிதாபமாக வாழ்ந்துட்டு இருக்கீங்களே? இன்னைக்கு துண்டை உதறிட்டு எழும்புங்கங்க. அந்த மங்களகரமான வாழ்வை நாம் ருசி பார்க்கும்படியாக தேவனுடைய ஆவியார் உன்னோடு தெளிவாக பேசி கொண்டிருக்கிறார். அவருடைய ரகசியங்களை பேசி கொண்டிருக்கிறார். அதில் என்ன ரகசியம்? அவர் நல்ல செய்தி தான் சொல்லுவார்ப்பா, மங்களகரமான வார்த்தையை தான் சொல்லுவார். ஆமென். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். அருமையானவர்களே, இந்த 21வது நூற்றாண்டிலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் இந்த சரியான சத்தியத்தை அறிகிறதுனால தேவன் எழுதி தந்திருக்கிற மங்களகரமான எல்லா ஆசீர்வாதங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம் மாத்திரமல்ல, உங்களை ரட்சித்த உங்கள் தகப்பனாகிய தேவனுடைய விருப்பமும் அதுதான். அருமையானவர்களே, சப்பையாக வாழ்ந்துட்டு போகாதீங்க. என் கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துட்டா போதும் அப்படின்னு நினைக்காதீர்கள். நான் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கணும். ஆமென். அதற்காகவே தேவன் உங்களை என்னோடு இணைத்திருக்கிறார். உங்கள் ஆசீர்வாதம் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியுமா? Not less than abundance. What does it mean? பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களை எழுதி தந்திருக்கிறார்னா நான் அதை பெற்று தான் இந்த உலகத்தை விட்டு போவேங்க. அவைகளை நான் சுதந்தரிப்பேன். அது சாத்தியம்.
பலமுறை சொல்லியிருக்கேன் பாருங்க. முதலாவது உங்களுக்கு விடுதலை, உங்கள் எண்ணத்தில் விடுதலை வரணும். எண்ணத்தில் என்ன சொல்லுது? சதா குற்ற உணர்வு. ஏன்னா நீங்கள் சத்தியத்தை அறியல. நீங்கள் ஏதாவது கிரியை செய்து தேவனை பிரியப்படுத்தலாம் என்று நினைத்து ஏமாந்தது போதும் அருமையானவர்களே. விசுவாசத்தினால் மாத்திரம்தான் நீங்கள் தேவனை பிரியப்படுத்த முடியும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். எதை விசுவாசிக்கணும்? சிலுவையில் அவர் உங்களை என்ன ஸ்டேஜில் கொண்டு வச்சிருக்கிறாரு? சிலுவைக்கு அப்புறம் தேவன் உங்களை நம்மளை எங்கே கொண்டு வச்சிருக்கிறாரு? அவரோடு கூட உன்னதனங்களில் வீற்றிருக்கிறோம். அப்புறம் என்ன சொல்கிறாரு? நீங்கள் வஸ்திரத்தை பெற்றுக்கொண்டதுனால தேவர்கள். அப்புறம் என்ன சொல்கிறாரு? நீங்கள் நீதிமான்கள், நீங்கள் பரிசுத்தவான்கள், நீங்கள் பரிபூர்ணமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்று சொன்னால் சரிசாமின்னு ஏற்றுக்கொள்ளுங்க. அப்போ என்ன செய்யும்? உங்கள் அவிசுவாசம் உங்களை விட்டு போயிடும், பயம் போயிடும், சந்தேகம் போயிடும், விசுவாசம் வளரும். ஐயா, அது என்ன செய்யும்? ஆவியானவர் உங்களுக்கு வெளிச்சத்தை தந்து கொண்டே இருப்பார். அது என்ன செய்யும்? நம்ப முடியாத ஆசீர்வாதங்களை நம்ப ஆரம்பிக்கும். எது விசுவாசம்? நம்ப முடியாததை நம்ப முடியாத சூழ்நிலையில் நம்புவது தானே விசுவாசம். அது உங்களுக்கு சாத்தியமா இருக்கிறதே. யோசேப்பு நம்புனானே, பவுல் நம்புனானே, தானியேல் நம்பினானே, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ நம்பினார்களே, பவுலும் சீலாவும் நம்பினார்களே. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வழிகள் லகுவானவைகள், மெதுவானவைகள். சத்தியத்தை அறிய நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்க. நான் அதுக்கு கமிட் பண்ணுங்க. கடைசி மாதத்துக்குள்ளே வந்துட்டோம். டிசம்பர் 2025 31 நாட்களில் என் செய்தியை 60 செய்தியை கேளுங்கங்க. உங்கள் பிரச்சனை தீரவில்லை என்பது இன்னைக்கு செய்தி அல்ல. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். அது மாத்திரமல்ல, மங்களகரமான செய்தி, இயேசு கிறிஸ்து செய்ததையே செய்ய ஆரம்பித்து விடுவீர்கள். அதை விட பெரிய அற்புதங்களை செய்ய ஆரம்பித்து விடுவீர்கள். அருமையானவர்களே, அது அவருக்கு அற்ப காரியம்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார்.